வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ரொம்ப நாளா நம்ம தோழர்கள் நம்ம கிட்ட சொல்லிட்டே இருக்காங்க, சாட்டையை பத்தி பேசுமா சாட்டையை பத்தி பேசுமான்னு. அது கமெண்ட்லயும் நமக்கு வருதுங்க. அவரை பத்தி பேசுறதுக்கு ஒன்னும் தயக்கம் இல்லைங்க, பயம். சாட்டைங்க நீதின்னு வந்துட்டா இந்த அண்ணன் தம்பி அவரு இவருன்னு யாத்தையும் பார்க்க மாட்டாரு. வாய்க்கு வந்ததை தாண்டா பேசுவேன், அப்படித்தாண்டா பேசணும் அப்படின்னு சபதம் எடுத்துட்டு வந்திருக்கிற ஒரு தம்பி. அந்த தம்பியை பத்தி எல்லாம் நம்ம ஏதாவது பேசி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் இந்த வில்லேஜ் குக்கிங் சேனல்ல வர மாதிரி தான் ஆரம்பிப்பாரு. மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாரு. அட இது இஞ்சி இல்லைங்க, நிஜமாலுமே மஞ்சள் தான், தெரியுதா? இப்படி மங்களகரமா மஞ்சள் அப்படின்னு ஆரம்பிச்சாருன்னா அப்புறம் இத காய வச்சு வறுத்து தோல் நீக்கி அரை அரைன்னு அரைச்சாருன்னா மஞ்ச பொடியா கொண்டு வந்து குடுத்துருவாரு. எது மஞ்ச பொடியா? இது மிளகா பொடி அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு கேட்கலன்னு நினைக்கிறீங்களா? அட இவகிட்ட மஞ்ச பொடி இல்ல, அதனால மிளகா பொடியை காமிச்சு சமாளிக்கிறாங்களா நினைச்சிடாதீங்க. உண்மை அதுவாகவே இருந்தாலும் எனக்கு சமாளிக்க தெரியும். மத்த மஞ்சளை எல்லாம் அரைச்சா மஞ்ச பொடி தான் வரும், ஆனா சாட்டை அரைச்சா மஞ்ச பொடியே மிளகா பொடியா தாங்க வரும். அதனாலதான் அவரை பத்தி பேசுறத பயந்துட்டு பயந்துட்டு ஒதுங்கி நின்னுட்டு இருக்கிறோம். இப்படி ரொம்ப கேக்குறாங்களே அப்படிங்கறதுக்காக ரொம்ப சாஃப்டா ரொம்ப சாஃப்டா சாட்டைய பத்தி பேசலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். இப்ப சவுக்கு சங்கரு சவுக்கு சங்கருன்னு ஒருத்தரை ஜெயிலுக்கு அனுப்பியிருக்காங்கல்ல, அதை பத்தி சாட்டை பேசியிருக்கிறாரு. அட நான் கூட சாட்டை சவுக்கு சங்கரை தான் திட்டுறாருன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அட திட்டினது பூரா சீமானுங்க, சவுக்க பத்தி பேசவே இல்லை அதுல. அட சத்தியமாங்க, சொன்னா நம்ப மாட்டேங்கிறீங்க. நான் வேணா மயில்கல் மேல சத்தியம் பண்ணட்டா? வேணாம், அது மயில்கல்னா உங்களுக்கு கோவம் வந்துரும். ஆஹ் தீபத்தூண் மேல சத்தியம் பண்ணட்டா? நான் சத்தியம் பண்ணா மட்டும் நீங்க நம்பிடுவா போறீங்க. சாட்டையே சொல்லுவாரு கேளு. சவுக்கு சங்கரை திட்டுறாருங்க, கேக்குறீங்களா?
மேல்மா மக்களுக்காக பேசியிருந்தா, அதனால சிப்காட் முதலாளி புகார் கொடுத்து சவுக்கு சங்கரை கைது பண்ண வச்சிருந்தா release Savukku Shankar, I support Savukku Shankar, justice for Savukku சங்கர்னு நிக்கலாம். இல்லங்க, மதுரை விமான நிலையத்தை விரிவாக்கம் பண்றதுனால அங்க இருக்கக்கூடிய விவசாய மக்கள் எல்லாம் பாதிக்கப்படுறாங்க, சில கிராமங்களே காணாம போகும்போது, அதனால அதுக்காக சவுக்கு சங்கர் வீடியோ பேசியிருந்தாரு. அதுல வந்து பிரஷர் ஆகி காவல்துறை கைது பண்ணிடுச்சு அப்படின்னா சவுக்கு சங்கர் பக்கம் நிக்கலாம். ரெண்டு லட்சம் வாழைகள் வந்து கீழே விழுந்துருச்சு, அந்த விவசாயிகளுக்காக அவங்க உண்மையின் பக்கம் நின்னாரு.
இப்படி மக்களுக்காக போராடி பேசியிருந்தா I support Savukku Shankar, I stand with Savukku Shankar, release Savukku Shankar அப்படின்னு ஹேஷ்டேக் போட்டு நம்ம சப்போர்ட் பண்ணலாம். ஆனா ஜஸ்டிஸ் ஃபார் சவுக்கு சங்கர்னு கூட போடலாங்க. இப்படி இதுக்கெல்லாம் போராடினதுனாலதான் வளசரவாக்க ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் போட்டு ஸ்டேஷனுக்கு வர சொன்னாங்க. அப்ப இதுக்காக வளசரவாக்க ஸ்டேஷனுக்கு அவர் போயிருந்தாருன்னா நீங்க சொல்றதெல்லாம் correct, justice for Seeman, we stand with Seeman, we support சீமான் அப்படிலாம் சொல்லலாம். ஆனா நீங்க இதை மட்டும் சொல்லல, இதுக்கு மேலையும் சொன்னீங்க. மக்கள் போராட்டத்துக்காக என்னைக்குடா சீமான் ஸ்டேஷன் பக்கம் போயிருக்கிறாரு? ஆனா சீமான் கூட போய் நீங்கெல்லாம் உருண்டு பிரண்டு போராடினீங்களே, அது என்ன கேஸுக்காகன்னு தெரியுமா? அது எதுவுமே மக்களோட பல போராட்டத்துக்கு இல்ல, இவனோட பல்லான போராட்டத்துக்கு. அதுக்கு போய் justice for Seeman, stand with Seeman எல்லாம் போட்டுட்டு இருந்தீங்களே நீங்க. சாட்டை ஹலோ மஞ்சப்பொடி, நீங்க போய் பேசலாமா? இப்ப கூட சாட்டையை பயந்துட்டு தான் பேசாம இருக்கேன். ஏன்னா மங்களகரமா மஞ்சள்ல ஆரம்பிச்சு அரைச்சு முடிச்சா மிளகா பொடி வர வரைக்கும் பேசுவாரு தெரியும்ல, அதுக்கு பயந்துதான் அவரு நான் பேசுறது இல்லை. இப்ப கூட அவரே பேசுனதை எடுத்துதான் நான் சாஃப்டா பேசிட்டு இருக்கிறேன். அடுத்து பேசுவாரு கேளுங்க, அது இன்னும் நான் சாஃப்டாவே டீல் பண்றேன்.
புகார் தர்றாங்க. அந்த புகாருக்கு நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில ஆஹ் தொடர்ச்சியா சம்மன் கொடுத்து வரல அப்படிங்கிறதுக்காக காவல்துறை வராங்க. அப்ப என்ன பண்ணிருக்கணும்? காவல்துறை வரும் பொழுது இதுக்கு தான் தெரிஞ்சிருச்சு, நீங்க ஒரு ஒரு பேசும்போது நம்ம எதிர்கொண்டுதான் ஆகணும்.
ம். ம்.
அப்ப அதை நீ இதுக்கு தெரிஞ்ச போது காவல்துறைய எதிர்கொள்ளணும். எதிர்கொள்ளாம வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு கடப்பாறை கொண்டு உடைக்கிறாங்க, அடக்குமுறை ஒடுக்குமுறை.
ம்.
வீட்டுக்குள்ள கூட்டிட்டு உட்கார்ந்தா அப்ப காவல்துறை என்ன பண்ணும்? கைது பண்ணு வந்துட்டாங்க, கைதா வேண்டிதான். கைதாதான் பெரிய போராளியாச்சே, நான் வழக்கு எதுனாலும் எதிர்கொள்ளுவேன், எனக்கு எதுவுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளாச்சே, எதிர்கொள்ள வேண்டியது.
ம். ம்.
ஏன் பயம்? வீட்டை பூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள உட்கார வேண்டிய அவசியம் தேவை என்ன வந்துச்சு?
இப்ப இது வரைக்கும் சாட்டை பேசின எதுவுமே சீமான பத்தி பேசலன்னு நான் சொன்னா நீங்க நம்பவா போறீங்க? கரெக்டா அந்த பிட்டை மட்டும் எடுத்து போட்டோம்னா சீமானுக்கு அப்படியே பொருந்துதுங்க. மேல என்ன பேசுனா கீழே என்ன பேசுனா யார பத்தி பேசுனாங்கிறத பத்தி கவலையே படாதீங்க. இப்ப நீங்க கேட்டீங்களா, அது அப்படியே சீமானுக்கு நச்சுன்னு பொருந்தும். நீதிமன்ற உத்தரவின்படி சம்மன் வருது, ஆஹ் நீ அதுக்கு எந்த ரெஸ்பாண்டும் பண்ணல, அப்ப அரெஸ்ட் பண்ணதான் செய்வாங்க. அப்ப இது காவல்துறையானே நீ எதிர்கொண்டு தானே ஆகணும். பேசும்போது மட்டும் வேணையா இப்ப வேண மாதிரி பேசுன, நான் வழக்கு கஞ்சா சிங்கம், வழக்கு வந்தா நான் பாத்துக்குவேன், ஆனா வழக்கு வந்தா மட்டும் ஏன்டா ஓடி போற அப்படின்னு சாட்டை கேட்டது சரிதானே? நல்லா கேட்டுக்கோங்க, நான் எதுவும் சொல்லல. சாட்டை பேசுனது பூரா சீமானுக்கு பொருந்துதுன்னு சாட்டை பேசுனதுல இருந்து தான் நான் சொல்றேன். நான் எதையும் வெட்டி ஒட்டல, நடுவுல இருக்கிற போர்ஷனை எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லட்டுமா? தமிழ் சனியன், இந்த தமிழ் சனியன்ல என்ன இருக்கு? சீமான் கோஷ்டிகளும் இது எதையும் வெட்டி ஓட்டலைங்க, கரெக்டா சென்டர் போர்ஷன் எடுத்து அப்படியே போட்டாங்க. மேல யார பத்தி பேசியிருக்கு, கீழே எதுக்காக பேசியிருக்குங்கிற வார்த்தைகளை பத்தி உங்களுக்கு கவலையே இல்ல. தமிழ் சனியன் சம்மன் வந்து ஆஜராகணும், ஓவரா பேசுனா காவல்துறை வழக்கு போடும், பேசுனீங்கல்ல வழக்கை எதிர்கொண்டுதான் ஆகணும். அப்படி சாட்டை சீமானுக்குத்தான் சொன்னாருங்கிறது உங்களுக்கும் தெரியும். உங்களுக்கு இப்ப இது மேலேயும் நம்பிக்கை வரல, இன்னொரு பிட்டு உங்களுக்காக போடுற கேளுங்க, கேட்டுக்கங்க.
சவுக்கு சங்கர் உண்மையிலே எந்த தப்புமே செய்யல, ரொம்ப நியாயமான நீதிமானு, நேர்மையின் பக்கம் நிக்கக்கூடியவர், அறத்தின் பக்கம் நிக்கக்கூடியவர்னா காவல்துறை வந்தோடனே கதவை திறந்து என்னங்க வழக்கு, என்ன பிரச்சனை, என் வழக்கறிஞர் பேசிக்கோங்க, இல்ல நீதிமன்றத்துக்கு வாங்க, நீதிமன்றத்துல நான் முறையிடுறேன், ரிமாண்ட் பண்றீங்களா, நான் நீதிமன்றத்துல பாத்துக்கிறேன், சட்டத்தின்படி பாத்துக்கிறேன் அப்படின்னு தானே போகணும்.
அப்படித்தானே போகணும். அதை விட்டுட்டு தம்பிகளா தங்கச்சிகளா எல்லாரும் ஸ்டேஷனுக்கு வந்துருங்கடா, அண்ணன் உங்களை நம்பி தாண்டா போறேன், நீங்க கத்துற கத்துல அந்த இடமே கதி கலங்கி போயிடணும். வித்யா வீரப்பன் பிளைட்ட புடிச்சு என் கூட வந்தா இப்பவே அங்க வந்து கதற கதறன்னு கதறணும். அண்ணன் உள்ள வரப்ப அந்த இடமே போர்க்களம் மாதிரி இருக்கணும்டா. எதுக்கு மக்கள் போராட்டம், மலை காக்கும் போராட்டம், மண் வளம் காக்கும் போராட்டம்? இந்த போராட்டத்துக்காக அண்ணன் மேல கேஸ் போட்டிருக்காங்கடா, அப்படி போட்டிருந்தா கூட பரவாயில்லை அப்படின்னு சாட்டை வஞ்ச புகழ்ச்சியில இல்ல நேரடி புகழ்ச்சியில சொல்றாங்க. அட இத்தோட முடியலைங்க, இன்னும் இருக்குது. இதுதான் த்ரில்லிங்கான இடம். சீமானையும் கயல்விழியும் டைரக்டா தாக்கணுது இதுதான்.
லெட்டர் கொடுக்குறாங்க, இல்ல ஓட்டிட்டு போறாங்க. உண்மையிலே ஒரு ஜனநாயகவாதி என்ன பண்ணுவான், வாங்கி வைப்பான். சரிங்க நான் நீதிமன்றத்துல பாத்துக்கிறேன், என்ன ஒட்டக்கூடாது.
ம். ம்.
அவ்வளவு பெரிய சீன் பயிர் ஒண்ணும் இல்லையே, அவ்வளவு பெரிய ஆள் ஒண்ணும் இல்லையே, நான் ஒட்டா கிழிப்பேன், நான் இது பண்ணுவேன்.
ம்.
இது உண்மையிலே உண்மையான போராளிகள் இல்ல உண்மையிலே உண்மை வந்து நாட்டுக்காக போராடக்கூடியவங்க, அரசியல் தெரிந்தவர்கள், பக்குவப்பட்டவர்கள் இந்த வேலையை செய்ய மாட்டான். சல்லி பைய கழுசடை அவன் தான் செய்வான். இந்த காவல்துறை வரும்போது உண்மையிலே வந்து இந்த ஸ்மக்லர்ஸ், கூலி கூலிப்படை தலைவர்கள் இவங்கெல்லாம் கைதாயிருவாங்க. வாங்க சார் போலாம். சில்லற பயிர்கள்லாம் கைதாக மாட்டான்.
கேட்டீங்களா?
பிளேட வாயில கொடுத்துப்போம் ஃபூ அப்படின்னு காவல்துறை மேல. ஒருத்தர்லாம் காவல்துறை பிடிக்க போனா அவனை பிடிக்க முடியாதான். ஏன்னா காவல்துறை பிடிக்க போனாலே டக்குன்னு வந்து லுங்கிக்குள்ள கையை விட்டுருவான். லுங்கிக்குள்ள கையை விட்டு சடக்குன்னு என்ன பண்றது, மலம் போயிடுறது. மலம் போய் காவல்துறைக்கு மேல தூக்கி எறிஞ்சிருது. யூரின் போய் காவல்துறை மேல பிடிச்சி எரிஞ்சிருது. அநாகரிகமா செயல்படுறது. இப்படி அநாகரிகமா செயல்படுறது காவல்துறைப்பா அவனா அவன் சல்லி பையப்பா, அவனை போய் பிடிக்க முடியாது. என்ன பிடிக்க போனாலும் என்ன பண்றது, அந்த மாதிரி ஒரு அநாகரிகமான வந்து எடுத்து எரிஞ்சு விட்டுருவாங்க. சாணி எடுத்து எரிஞ்சு விட்டுருவாங்க, மனித மலத்தை தூக்கி எரிஞ்சிருவாங்க, பிளேடை வச்சு துப்பி எரிஞ்சு விட்டுருவாங்க, ஆஹ் காவல்துறை மேல மேல பெட்ரோலை ஊத்தி ஊத்திக்குவாங்க, சாக்கடை அள்ளி பூ பூசிக்குவாங்க. இது மாதிரி ஒரு கும்பல் இருக்கு. அது மாதிரியான ஒரு வகையரா தான் சவுக்கு சங்கர்.
இப்ப இந்த கடைசியா சொன்ன அது மாதிரி ஒரு ஆளு தான் சவுக்கு சங்கர்னை மட்டும் கட் பண்ணிட்டு மிச்சதெல்லாம் இன்னொரு தடவை டியூன் பண்ணி பாருங்க. சம்மனை ஒட்டினாங்க, நான் தான் கிளிக்க சொன்னேன், படிக்கிறதுக்காக தான் கிளிக்க சொன்னேன். நான் எப்பவுமே கிழிச்சிட்டு தாங்க படிப்பேன், படிச்சுட்டு கிழிக்கிறதே கிடையாது. ஏன்னா எங்க அம்மா நான் சின்ன வயசா இருக்கும் போதே சொல்லியிருக்காங்க, நீ படிச்சு கிழிச்சு அஞ்சாறு ஆச்சுன்னு. அதனாலதான் நான் கிழிச்சிட்டு தான் படிப்பேன். அவ்வளவு பெரிய சீனு கிடையாது, அது இல்ல இது இல்ல. இப்ப இந்த சாட்டை சொன்னதெல்லாம் யாருக்கு பக்காவா பச்சக்குன்னு பொருந்துதுன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. நான் எங்கேயும் வெட்டல, ஒட்டல, ஒட்டியும் வெட்டல, எதுவுமே பண்ணல. சவு சாட்டை பேசின அந்த சவுக்கு சங்கர்ங்கிற வார்த்தையும் நான் உள்ள கொண்டு வந்திருக்கேன். நீங்களே அந்த சவுக்கு சங்கர்ங்கிறத கொஞ்சம் மைனஸ் பண்ணி பாருங்க. நீ யாரு கூடயாவது இருந்தேன்னா உன் பொண்டாட்டியும் அதே மாதிரி போனா, நீ இருந்தேனா போனா நீயும் கேட்காத அப்படின்னு பெரியார் சொல்லிட்டாரு அப்படின்னு இவங்கதான் பேசிட்டு இருந்தாங்க. மேல என்ன சொன்னாங்க, கீழே என்ன சொல்ல போறாங்க ஒன்னும் தெரியாது. சம்மனை கிழிச்சது சில்றத்தனோன்னு சாட்டை தான் சொல்லியிருக்கிறாரு. யார சொன்னாரு அப்படிங்கிறது சாட்டைக்கு தான் தெரியும், நமக்கு எப்படி தெரியும்? சாட்டை கயல் வெளியே தான் சொன்னாரு அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவாரு? மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிப்பார். அப்புறம் முடிக்கிறப்ப எப்பவும் போல மிளகா பொடியில முடிப்பாரு. நமக்கு எதுக்கு தேவையில்லாம கெட்ட வார்த்தை? ஏ டு ஜெட் வரைக்கும் அத்தனை கெட்ட வார்த்தைகளையும் மனப்பாடமா வச்சிருக்கிறவரு தான் திரு சாட்டை. அதுலயும் ஒரு மங்களகரமா ஆரம்பிக்கிறது இருக்குதே, பரம்பரையா மஞ்சளை விளைவிக்கிற மஞ்சள் வியாபாரிகளே தோத்து போயிருவாங்க. அப்பேற்பட்ட சாட்டையை பத்தி நம்ம ஏதாவது பேசிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தயக்கமெல்லாம் இல்லைங்க, நேரடியா பயம்தான். ஏன்னா அவரு அவரு நாலு தடவை கட்சி அவரை விட்டு நீக்கி இருக்குன்னு அவரே சொல்லியிருக்கிறார். எதுக்காக நீக்கி இருக்குங்கிறத அவரே சொல்லியிருக்கிறாரு. உம் காளியம்மாள் உட்பட மத்தவங்களை எல்லாம் ஒரு தடவை நீக்கி அதோட முடிஞ்சு போச்சு. இவரை நாலு தடவை நீக்குவாரு, அஞ்சு தடவை சேர்த்திக்குவாரு. இவருக்கு என்னங்க, இவரு இவரு இவர் என்ன வேணாலும் பேசலாம். நம்ம ஏதாவது பேசிட்டோம்னு வைங்களேன், டர்மரிக், ஆயுர்வேத டர்மரிக். அதனாலதான் எதை பத்தி வேணாலும் தைரியமா பேசுற நம்ம இத பத்தி பயந்து பேசாம இருந்தோம். இருந்தாலும் இந்த தடவை பயந்து பயந்தே ஏதோ பேசிடுவோம் அப்படின்னு பேசிட்டோம். சரி, பயந்தாவது பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.